என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில் எடுத்த அவசரமான முடிவுகளால் தான் உனக்கு இந்த நிம்மதியற்ற சூழல். எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமாக பொருந்தி வருமா என்று ஒன்றுக்கு 100 முறை யோசி. அதன் பிறகு இதுதான் உன் முடிவு என தீர்க்கமாக அதில் நிலைத்து நில். எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது குழந்தையே. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது எப்போது உன் மூச்சை திணற வைக்கும் என்று உனக்கே தெரியாது. அது போலவே தான் எப்போதும் சாந்தமாக இரு. எதற்கெடுத்தாலும் கோபம் வருகின்றது. அது எதற்காக என்பதை என்னிடம் கேள்வியாய் கேட்டாயல்லவா? இப்போது அதற்கான பதிலை கூறுகின்றேன், கேள். அதற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் காரணம், உன் எதிர்பார்ப்பு குழந்தையே. நீ ஒரு வேலையை செய்தால் அது இப்படி இருந்தால் நன்றாக இருக்குமோ என்று வெறும் சந்தோஷமாக வழிநடத்தி செல்லும் விஷயங்களையே கற்பனை செய்து கொள்கின்றாய். அதில் கஷ்டமும் இருக்கும் என்பதை புரிந்து கொள். அதை நாம் சுலபமாக நல்ல நேர்மையான முறையில் எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசி. ஆனால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தம் கூட. வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்று புரிந்து கொள். என்னடா நம் saiappa எப்போதும் கஷ்டம் என சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் என்று தானே யோசிக்கின்றார். அதற்கு காரணம் நீதான் குழந்தையே. என் பிள்ளை சந்தோஷத்தில் இருக்கும்போது உனக்கு சிரிப்பு வருகின்றது. ஆனால் அதுவே கஷ்டத்தில் நீ இருக்கும்போது கலங்கி போய் நிற்கின்றாய். அதனால்தான் இரண்டுமே ஒன்று என்கின்றேன். அதற்காக கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உன் நிம்மதியை இழக்க வேண்டாம். எப்படி சந்தோஷம் மறையுமோ அதை போலவே தான் கஷ்டமும் ஒரு நாள் மறையும் குழந்தையே. உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே. சந்தோஷம் கஷ்டம் இரண்டும் ஒன்றுதான். இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. பகல் இரவு என இரண்டுமே நேரத்தைத்தான் குறிக்கும். ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்று, இரவு இருட்டை மட்டும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சூரியனை பார்ப்பது பெரிய விஷயம் அல்ல. அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன், நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்துவிட்டார்கள். காரணம், அவர்களுக்கு இருள் மட்டும்தான் கண்களில் தெரிகின்றது. அதில் இருக்கும் வழியான வெளிச்சம் தெரியவில்லை. தினமும் நடக்கின்ற எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வருகின்றார். அப்படி இருக்கையில் வேலை என்பதும் அதே போல்தான் குழந்தையே. கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டம்தான். அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ. அது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கடினத்தில் இருக்கும் சுலபத்தை நீ உணர ஆரம்பிப்பாய். அதுதான் நிதர்சனமான உண்மை.
நீ வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். கடினத்தில் சந்தோஷத்தை காணலாம். அதை போலவே சந்தோஷத்தை நீ அனுபவிக்கலாம். ஆனால் அது தரும் சிரிப்பை நீ நம்பாதே. அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகும், போகாமலும் இருக்கலாம். அந்த சிரிப்பை உண்மை என்று நம்பினால் உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்ற ஏக்கம் வரும். அது உன்னை மாற்றிவிடும். நல்ல விஷயங்கள் நீ அனுமதிக்கலாம். ஆனால் மற்ற கெட்ட விஷயங்களை நீ அனுமதிக்காதே. பிறகு அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும். இவ்வுலகில் யார் உனக்கு இருக்கின்றார்களோ இல்லையோ, நான் உன் saiappa உன்னிடம் இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் அது தான் என் இருப்பிடம். கலங்காதே. உன்னிடம் ஒரு சிறு விண்ணப்பமாக சொல்கின்றேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். இது சத்தியம். உன்னை அரவணைப்புடன் என் கருவறையில் நான் காப்பேன். கலங்காதே தங்கமே. நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் இருக்கின்றேன். மனம் தளராதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே. உனது கை ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும், ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம் குழந்தையே. உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும். கர்ணனைப் போல அனைத்தையும் வாரி கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும். ஏன், நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கின்றது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு தங்கமே. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களைப் போக்க நான் இருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் உன்னிடமே 100 மடங்காக கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையுடன் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை தங்கமே. உனது புனிதமான அன்பு மட்டுமே போதும். நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன். வலியால் அழாதே. தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். நான் உன்னை வாழ வைப்பேன். கலங்காதே.
தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையே. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன் தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். இனி உன் வீடே சொர்க்கமாக மாறும். சந்தோஷம் களை கட்டும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உனது கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் பிரச்சனைகளை நான் எடுத்துக்கொண்டேன். மகிழ்ச்சியாக இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நீ வெற்றியின் பாதையில் பயணிக்க துவங்கிவிட்டாய். மிக விரைவில் சிகரத்தை தொட்டு வெற்றி கனியை பறிக்கப் போகின்றாய். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகின்றது. நீதான் வெல்வாய். நான் வெற்றியடைய வைப்பேன். உனக்காக ஆறுதலாய், அரவணைப்பாய், பக்கபலமாய் உன் saiappa நான் இருப்பேன். பயப்படாதே. உயிரே நிரந்தரமில்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம் தவறு குழந்தையே. நானே உனக்கு நிரந்தரமானவன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. உனக்கு நல்ல செய்தி. உன்னை நீண்ட நாள் தொந்தரவு செய்யும் விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். கலங்காதே. யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகிறாயா? எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நடப்பது நல்லது என்று நினைப்பது மட்டும் உன் வேலை. நல்லதை மட்டுமே உனக்கு நடக்க வைப்பது எனது வேலை. எதற்குமே கலங்காதே. ஏன் நீ துன்பம் கொள்கின்றாய்? உன்னுடன் தான் உன் saiappa நான் இருக்கின்றேன் அல்லவா? எதை கண்டும் அஞ்சக்கூடாது. துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் வருவேன் உன்னோடு. எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு தங்கமே. சோதனை முடிந்து உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே. உன் வாழ்வு புது பொலிவுடன் அழகிய நந்தவனமாக மாறப்போகின்றது. சுற்றமும் நட்பும் புடைசூழ வாழ்த்துக்களை பெறப்போகின்றார். மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையான அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும் குழந்தையே.
பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது உனக்கு நல்லது. பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். சற்றே பொறுமையுடன் காத்திரு. அன்பு குழந்தையே, தர்மம் பொறுத்து கொண்டு அமைதியாக இருக்கின்றது என்று அளவுக்கு அதிகமாக அதனை சோதித்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் வீறு கொண்டு எழுந்துவிட்டால் எதிரில் நிற்பார் எவரும் இல்லை குழந்தையே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறு. சதா சர்வ காலமும் saiappa என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம். இதை ஞாபகத்தில் வை. வாழ்வில் நீ உச்சத்தை அடைவாய். உன் வாழ்வு புதுப்பிக்கப்பட்டது. நீ கேட்டது அனைத்தையும் உன் வீட்டிற்கே வந்து தரப்போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. பேசாத சொற்களும் தாக்கத்தை அதிகமாக வெளிப்படுத்தும். அதை புரிந்து கொள்ள நினைப்பது அவ்வளவு சுலபமில்லை. நீ சிறிதும் கவலைப்படாமல் இரு. எந்த ஆபத்தில் இருந்தும் முழுமையாக நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எவ்வித சந்தேகமும் வேண்டாம். நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அது சாத்தியமாகின்றது. நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியாது. நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி அடைவாய். கலங்காதே. யார் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்க நினைத்தாலும் அதை நான் நினைத்தால் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும் என்பதை உன் நினைவில் கொள். உன் வாழ்க்கை என்றும் அழகானது. அது நான் உனக்கு கொடுத்தது. மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். உனக்கு வலியையும் பிரச்சனைகளையும் கொடுப்பவர்களுக்கு நீ எப்போதும் நன்றியுள்ளவர்களாக இரு. ஏனெனில் இந்த வழியில் அவர்கள் உன் கர்மாவை சுத்தம் செய்ய உதவுகின்றார்கள். பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடம் இருந்து உன்னை நான் தூரப்படுத்தினேன். அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு நான் சுட்டிக்காட்டி உள்ளேன். பணம் என்பது தாள் மட்டும்தான். அதுதான் உயர்வை தருகின்றது என்று நினைப்பவர்களிடமிருந்து நீ சற்று விலகியே இரு குழந்தையே. என்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது. இனிமேல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.